Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜய் ரூம்லேருந்து கீழே இறங்கி வரும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெளிவாக இருக்கார். அதை பார்த்துட்டு நம்ம ராகினி இருந்துட்டு என்ன ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு விஜய் ரொம்ப கேஷுவலாக கேட்குறாரு. நீங்கள் இவ்வளோ கேஷுவலாக இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நீங்கள் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்க, ஆனால் பாருங்கள் உங்கள் முகத்தில் எவ்வளோ தெளிவு இருக்குது. நீங்கள் காவேரியை டோட்டலாக மறுக்கிறதுக்காக தான் ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பாவம் அவளுக்கு தான் தெரியல போல், அவள் தான் அவங்க அம்மா பேச்சை கேட்டு போயிட்டால, அவள் கூட என்னங்க உங்களுக்கு அவளோட நினைப்பே வேண்டாம், விட்டுடுங்க. நீங்கள் உங்களையே நினச்சிட்டு இருக்கா பாருங்க வெண்ணிலா, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, உங்கள் லைஃப் ரொம்ப பிரைட்டாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என் லைஃப்லாம் பிரைட்டாக இருக்கிறது இருக்கட்டும், ஏதோ ரெண்டு மூணு வேலை பார்த்துருக்கேன் போல் அப்படின்றாங்க. நான் என்ன பார்த்தேன் எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. நைட் நானும் வெண்ணிலாவும் பேசிட்டு இருந்த வீடியோ எடுத்ததானே அப்படின்றாங்க. அது வந்து அப்படின்றாங்க. நீ வீடியோ எடுத்ததும் தெரியும், அதை காவேரிக்கு அனுப்புனதும் தெரியும், இதோ அந்த வீடியோ எனக்கு அவள் அனுப்பி விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நீ இப்படி தான் பண்ணுவேன்னு ஏற்கனவே காவேரி என்கிட்ட சொல்லிட்டா, இதுக்கெல்லாம் நான் பெருசாக ரியாக்ட் பண்ணுறதில்ல, நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டோங்கிற விஷயம் உனக்கு தெரியணும், அதுக்காக தான் நான் ஃப்ரெ நான் நீ என்கிட்ட வந்து பேசாட்டினாலும் நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசணுன்னு தான் இருந்தேன், இதுக்கு மேலே உனக்கு இங்கே இடம் கிடையாது, கிளம்பு அப்படின்றாங்க. நான் எங்கெங்கே போகிறது அப்படின்றாங்க. இதோ உங்கள் அப்பாவை வர சொல்லு, பறந்து கூட வர சொல்லு, கூட்டிகிட்டு போக சொல்லு, இனி உனக்கு இங்கே இடம் கிடையாது, கிளம்பு அப்படின்றாங்க. என்னங்க இவ்வளோ நக்கலாக பேசுகிறீங்க அப்படின்னு. வேற எப்படி பேசுவாங்க, அடிக்காமல் விட்டது தப்பு, கிளம்பு அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு.